Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மனோஜி போயிட்டு ரோகிணிய சமாதானப்படுத்துறதுக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா, ரோகிணி கிட்ட என்னைய எதுக்காக இப்படி தாழ்த்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. இப்ப கூட என்னைய சமாதானப்படுத்த வரல, என்கிட்ட மன்னிப்பு கேட்க வரல, நான் பண்ணுனதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி தானே வந்திருக்க அப்படின்னு ரோகிணி கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இந்த பக்கம் விஜயாவுக்கு அண்ணாமலை அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம மனோஜ் உள்ளார வந்து, அம்மா அம்மா ரோகிணி கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டா, நான் போய் சமாதானப்படுத்தட்டுமா அப்படின்னு அம்மா கிட்ட வந்து கேட்கிறாப்ல நம்ம மனோஜ். நேரா போயிட்டு ரோஹிணி கிட்ட எதுவுமே பேசல, எதா இருந்தாலும் இப்ப அம்மா கிட்ட வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. உடனே விஜயா இருந்துகிட்டு, அவ எப்படி போனா, என்ன ஏதாச்சும் தகர டப்பாவை தூக்கிக்கிட்டு போனாளா, பெட்டியை தூக்கிக்கிட்டு போனாளா, இல்ல ஹேண்ட்பேக்கோட போனாளா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது, இல்லம்மா ஹேண்ட்பேக்கோட தான் போயிருக்கா, அப்ப எங்கேயாச்சும் சுத்திவிட்டு வருவா, நீ போய் வீட்டுல உட்காரு அப்படிங்கிற மாதிரி மனோஜை அனுப்பி வைக்கிறாங்க. இங்க ரோகிணி நேரா அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா, அட்வைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன இருந்தாலும் அங்கதானே போய் ஆகணும், பரவாயில்ல நீ அங்கேயே போ அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அனுப்பி வைக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனாவும் ஸ்ருதியும் ஒரு வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவுமே கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற விஜயா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீங்க நடுவீட்டுல உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மனோஜ் வந்து, இன்னும் ரோகிணி வரலமா, நீங்க வேணா ஃபோன் பண்ணி ரோகிணியை பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. என்னது நான் ஃபோன் பண்ணி அவளை கூப்பிடணுமா, நீ ஏதாவது ஃபோன் பண்ணியாடா அப்படின்னு மனோஜை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ரோகிணி என்ட்ரி கொடுக்குறாங்க. ரோகிணி வந்ததை பார்த்து அவங்க எதுவுமே பேசவே இல்லை. ரோகிணி அவங்க பாட்டுக்கு அவங்க ரூமுக்கு போறாங்க. பின்னாடியே மனோஜ் போகும்பொழுது, எங்க அங்க போற, நீ இந்த பக்கம் போ, அவகிட்ட எல்லாம் போய் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வைக்கிறாங்க. சோ இதுதாங்க இன்னி episode ஃபுல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா ரோஹிணி போயிட்டு விஜயாவை எப்படியாச்சும் சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு பேசி பாக்குறாங்க. ஆனா இந்த முறையெல்லாம் விஜயா கிட்ட ரோஹிணியோட பப்பு வேகவே இல்லை. சோ பிடிச்சி மறுபடியும் திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.